இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
கணிப்பொறியில் ஓவியம் வரைவது கலைஞன் அல்ல, இயந்திரம். அது கலையும் அல்ல, அது ஒரு வார்ப்புரு என்று அப்போதைய தொழில்நுட்ப வரவான கணினியை கண்டு விதிர்த்து திகைத்து என்ன செய்வதென புரியாமல் பல ஓவிய கலைஞர்கள் புலம்பிக் கொண்டிருந்துவிட்டு காலம் கடந்த பின்பு வேறு வழியின்றி அதை அறிய வந்தனர். ஆனால் அதே காலச்சூழலில் 70களில் இயங்க ஆரம்பித்த ஓவியர்களில் முதன் முதலாக கணிப்பொறியை மிரட்சி கொள்ளாமல் பயன்படுத்த தொடங்கியவர் மருது. அப்படிப்பட்ட நவீனர் இருக்கும் காலத்திலும் கூட கிட்டத்தட்ட கடந்த 25 ஆண்டுகளாக தமிழ் கலைகள் பின்னுக்கு சென்றது ஏன், அல்லது தேங்கி போனது ஏன் என்ற ஒரு கேள்வியிலிருந்தே நான் மருதுவை பற்றி எழுத முனைந்த இந்த கட்டுரையை தொடங்க விரும்புகிறேன். ஏனெனில் அவர் வரைய ஆரம்பித்த மாணவ காலத்திலும் கூட தம்மை வெளிப்படுத்துவதை பின்னுக்கு வைத்து கொண்டு கலையை தம் முன்னோடிகளை முன்வைக்க விரும்பினார். இன்றைக்கு இலக்கிய பத்திரிகைகள் முதற்கொண்டு புத்தக அட்டைகளில் நவீன ஓவியங்களை வெளியிடுவது வரை அவையெல்லாம் ஏதோ ஒரு மாமன் முறை, நாத்தி பட்டம், அத்தை சீர் என சடங்குகள் போல ஆகிவிட்டன. அதற்கான உண்மையான ஆழ அகல உள்ளர்த்தங்களோடு அவை இன்று முன்வைக்கப்படவில்லை. தேர்ந்த ஓவியர்களுக்கான சிறு தனித்த இடமும் அங்கில்லை. ஆனால் இவையெல்லாம் ஆரம்பமான காலம் நவீன ஓவியங்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்ட காலம், கிண்டல் செய்யப்பட்ட காலம். வணிக இதழ்களில் நவீன ஓவியர்கள் வரைவது ஒரு வகை தீட்டு என்று நினைத்த அந்த காலத்தில்தான் அதில் நாமும் களமாடுவோம் என்று கலைகளை நம் மரபிலிருந்து துளிர்த்த நவீனத்தை உலகின் பார்வைக்கு வைப்போம் என இயங்க ஆரம்பித்தனர் ஆதிமூலம், ஆர்.பி. பாஸ்கரன், தட்சிணாமூர்த்தி, மருது போன்ற கலைஞர்கள். இவர்களுக்கெல்லாம் ஆதி முதல் பீஷ்மர் சிற்பி தனபால். சென்னை பிராந்திய கோட்டோவிய இயக்கத்தின் தொடக்கமாக ஹெப்பார் இருந்திருக்கலாம். ஆனால் அதை பரவலாக்கி சாதனை படைத்தவர்கள் மேற்சொன்ன இந்த நல்லோவிய ஆசிரியர்கள்.
கூடவே திரு சந்தான்ராஜ் அவர்களும். 70களில் வணிக இதழ்களிலும் சீரிய ஓவிய கலை முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அன்று பாவை சந்திரன், இரா வேலுச்சாமி, மதன், சுஜாதா போன்றோர் முயற்சியால், கந்தசாமி, கிரியா ராமகிருஷ்ணன், மீரா போன்றோரது துணையால் தமிழ் புத்தகங்களின் அட்டையிலும் மெல்ல ஒரு ஓவிய கண்காட்சியை இவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை ஏற்க வைக்க குழு பேதமற்ற விசால மனப்பான்மை கொண்ட மனிதர்களும் அன்று இருந்தார்கள். இல்லையெனில் கானாசு வணிக இதழில் எழுதியிருக்க முடியாது, ஆதிமூலம் அங்கு வரைந்திருக்க முடியாது, மருது குமுதம் இதழின் கலை பக்கங்களுக்கு பங்களித்திருக்க முடியாது. இப்படி எவ்வளவோ சொல்லலாம். டெல்லி புத்தக கண்காட்சியில் வெங்கட்சாமிநாதனின் ஹிந்திக்கார நண்பர் ஒருவர் தமிழ் புத்தக அட்டைகளை எல்லாம் பார்த்து அப்போது கேட்டாராம், ஏன் நாங்கள்லாம் எவ்வளவோ டீசெண்டாக புக்கு ரேப்பர் பண்ணுறோம், உங்கள் தமிழ் புக்கு ரேப்பர்ஸ் என்னையா தலை எது கால் எதுன்னு தெரியாமல் இருக்குது, எழுத்தெல்லாம் வேறு கிறுக்கி கிறுக்கி குழாமலா கலரில் இருக்குது, என்ன உங்கள் தமிழர்களுக்கு புத்தி கீத்தி பேசிக்கிடுச்சா? இல்லை இல்லை, இப்போ தான் தெளிஞ்சிருக்கு என்றாராம் வெங்கட் சாமிநாதன். அந்த வெங்கட் சாமிநாதன் தான் டெல்லி சாகித்ய அகாடமி நிறுவனத்தின் புத்தகங்களுக்கு மருதுவை அட்டைப்படங்கள் வரைய வேண்டும் என்று பரிந்துரைத்ததும், யாமினி கிருஷ்ணமூர்த்தியின் ஆவணப்படத்தில் பணிபுரிய அவரை ஆற்றுப்படுத்தியதும், அதன் பின்பு பல ஆண்டுகள் கழித்து மருது நான் இயக்கிய இந்திரா பார்த்தசாரதி ஆவணப்படத்தில் கலை இயக்குநராக பணியாற்றினார். பின்பு எனது திருலோக சீதாராம் ஆவணப்படத்திலும் பங்கேற்றார். கொண்ட கொள்கைகள் எதுவாயினும் கோட்பாடுகள் எதுவாயினும் தளிக்கு மீனுக்கும் ஆதாயங்களுக்கு அடிபணியாது கலை பண்பு கொண்டவர்களாக சிலர் இருந்து இயங்கியதால் தான் இவையெல்லாம் சாத்தியமாயின. மருதுவும் அப்போது அங்குதான் இயங்கிக் கொண்டிருந்தார். அவருடைய ஓவிய பாதையை அடைக்க நடந்த சூழ்ச்சிகள் பலிதமாகும் கணத்தில் அவர் காணாமல் போய் கலையின் இன்னொரு கதவை திறந்து கொண்டு அங்கு ஒரு புதிய பாதையை சமைத்து கொண்டிருப்பார். இல்லையெனில் மாதாந்திர வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லாத காலத்தில் நெசவாளர் சேவை மைய வேலையை உதறிவிட்டு கலையில் ஈடுபடுகிற துணிச்சல் அவருக்கு வந்திருக்காது. கலைக்காய் மல்லுக்கு நிற்பதும் கீழ்மைக்கு எதிராக வாழேந்துவதும் இடரோடு பொருதுவதும் அவர் மரபணுவிலிருந்து வந்தது. அதனால் மருதுவை முன்வைத்து தான் இந்த கலை உரையாடலை நான் பேசுகிறேன். நம்மை உண்மையாக அறியாமல், நம் பலம் பலவீனம் புரியாமல் நம்மை நிறுவுதல் ஒருபோதும் சாத்தியமில்லை. தன்னை அறிந்து இன்பம் ஒரு வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் ஒன்று நீ சொல் வெண்ணிலாவே என்கிறார் இரண்டாம் திருமுறையில் வள்ளலார். ஆனாலும் அதனால் நீளும் தந்திர சுட்டுவிரல்களுக்கு பதில் சொல்லாவிட்டாலும் நம்மை நோக்கி நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கசப்பான கேள்விகள் முக்கியம். அது நம் வளர்ச்சிக்கான ஒரே மருந்து. தமிழர்கள் கலைகள் சரியாக முன்வைக்கப்படாத ஒரு காலம் ஏன் உருவானது?
கடந்த 25 ஆண்டு காலத்தில் நமக்கு இருந்த கலை கவனமின்மை, அசட்டை, அலட்சியம் எங்கிருந்து துவங்கி இருக்கும்? அதிகாரத்துக்கு அருகில் இருப்போர் தமது இடிப்பார் கடமையை மறந்து சுயநலனுக்காக புகழை திகட்ட திகட்ட சொன்னதிலிருந்தும் தம்மை முதன்மைப்படுத்தும் தந்திரங்களை நிகழ்த்தியதிலிருந்தும் வீழ்ச்சி துவங்கி இருக்கக்கூடும். ஒரு செம்மாந்த இனத்தின் கலை செழுமைக்கு பல முனைகளிலிருந்தும் கணிசமான அர்ப்பணிப்பு, அர்த்தபூர்வமான பங்களிப்புகள் அவசியம். மொழிக்கான பல்கலைக்கழகத்தின் கதியறிந்தும் இன்ன பிற பல்கலைக்கழகங்களின் நிலையறிந்தும் இந்த கேள்வியை நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டியது தவிர்க்க இயலாததாகிறது. கலைக்கும் வரலாற்றுக்கும் என ஏன் நமக்கு தனி பல்கலைக்கழகங்கள் இல்லை, தனித்த படிப்புகள் இல்லை? போதாமைகள் பல இருந்தும் தமிழ்நாட்டில் கலை கல்வியை எங்கெங்கோ அலைந்து திரிந்து பயின்று வெளிநாடு சென்ற அருந்திறமை மாணாக்கர் ஏன் பலரும் தாய்நாடு திரும்பவில்லை? பொதுமக்களுக்கு அடிப்படையான கலை விழிப்புணர்வை நாம் எங்கு ஏற்படுத்த தவறினோம்? பல கிளைகளும் பல சார்பும் கொண்ட தமிழ் கலைகளை முடக்கும் சூழ்ச்சிகளை செய்வோர்க்கு களம் அமைத்து தந்தது போல் நிகழ்ந்து விட்டது எல்லாம். அப்படித்தானே இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னும் நம்மினும் பல் வளம் குறைந்த காலத்தை நமக்கு பின்னின்ற பலரோடு நாமும் பேருக்கு செம்மொழியாகிவிட்டோம். ஆணி வேரில் அரிவாள் விட்டு விழுவதை உணராமல் இருந்தால் மலடாகாத மலர்ச்சி. தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் இதன் பாரதூர விளைவுகள் ஏன் உணரப்படாமல் போயின? மருதுவை சொல்ல வந்து நான் வேற எதையோ சொல்வதாக நீங்கள் கொள்ள வேண்டாம். நம் கலைகள் பற்றி விசனத்தை எழுதுவதும் இன்னொரு வகையில் மருதுவை பற்றி எழுதுவதுதான். என்னதான் நடந்தது இங்கு என்று பார்க்கையில் கலைத்தளங்களில் பணியமர்த்தப்பட்ட தகுதியற்ற பதர்கள், தனிமனித அரசியல், இணையமெல்லாம் இருந்தும் கால மாற்ற வளர்ச்சியின் அறிவற்ற போதாமை, சாதி மதம் பிழைப்புவாதம் எல்லாமும் சேர்ந்து குழம்பி கலங்கலாகி கலைக்கூடங்களிலே கொலை கொள்ளை திருட்டு தற்கொலை என ஆகி முதல் தகவல் அறிக்கை விசாரணை வழக்கு என நோக்கம் திரிபுற்று கலைக்கு எல்லாம் கேடாய் முடிந்துவிட்டன. தன்னலம் கருதாத கலையை மட்டுமே முன்னிறுத்துகிற கலைஞர்கள் இதையெல்லாம் பார்க்கும் மௌன பார்வையாளர்களாக மாற்றப்பட்டது அதனினும் பெரிய சோகம். இதற்கு குரல் கொடுத்து எழுதியிருக்க வேண்டிய கலை விமர்சகர்களும் நடுநிலை பத்திரிகை எழுத்தாளர்களும் கலையை பற்றி கலைஞர்களை பற்றி பெரும்பாலும் எழுதினார்களே தவிர கலை சூழலின் பின்னடைவை போதாமையை எழுதவில்லை. கேடுபாடுகளை முறையாய் அதிகார வர்க்கத்துக்கும் பொதுவிலும் முன்வைக்கவில்லை. வீழ்ச்சி குறித்த விவேகமான நுண்ணுணர்வு இல்லாமல் எப்படி எல்லார் வாயும் இப்படி மெத்தனத்தால் மௌனமானது?
தொல்காப்பியத்துக்கு முன்பே பாடல், ஆடல், நடிப்பு, அரங்கமைப்பு, ஆடை என பல கலைகளை ஒருங்கிணைத்து நாடகத்துக்கு செயிற்றம் என்ற இலக்கண நூல் எழுதிய இனம் இன்று பிற கலைகளின் சேர்மான விகாசம் அறியாது, இன்டர்டிசிப்ளினரி ஃபியூஷன், தனித்தனி தீவாக ஒரு கலை தலைமுறையை நஷ்டமுற்று தவிக்கிறது. கலை சேர்மான முகிழ்ப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தனித்த கலைகளுக்கு கூட உரிய இடமில்லாமல் போனது எவ்வளவு பெரிய பின்னடைவு. கடந்த காலங்களில் உலகம் முழுக்க நம் சார்பில் சென்ற கலைகள் பெரும்பாலும் கர்நாடக சங்கீதமும் பரதநாட்டியமும் மட்டுமே. கண்டிப்பாக அவை இடம்பெற வேண்டும், அதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் அதே சமயம் அவற்றுக்கு ஈடான மதிப்பு வாய்ந்த நம் நாட்டார் கலைகள் அதே மதிப்போடு ஏன் அனுப்பி வைக்கப்படவில்லை? இவை தமிழர் மரபு சார்ந்த கலைகள் மட்டுமல்லவே, அகிலம் முழுவதற்கும் உரியவை. பல்லாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு தொல்காப்பியம் மரபினம் பயின்று நிகழ்த்தி கண்டடைந்த கலைகள் அல்லவா இவை? அவற்றை தவிர்த்து யார் இவற்றையெல்லாம் தேர்வு செய்தார்கள்? யார் யாரால் அவை பரிந்துரைக்கப்பட்டன? உலகின் வெவ்வேறு இனங்களுக்கு மட்டுமே, உலகின் வெகு சில இனங்களுக்கு மட்டுமே நம்மை போல் நீண்ட நெடிய கலை மொழி வரலாறு இருக்கிறது. கீழடி கார்பன் ஆய்வுகளும் ஆதாரங்களோடு அதை உலகத்துக்கு உரத்து சொல்லி கொண்டிருக்கையில் இந்தியாவின் மொத்த முகமாக, தமிழகத்தின் மொத்த அடையாளமாக ஒரு சில கலைகள் மட்டும் எப்படி இருக்க முடியும்? நவீன நாடகத்தில் உலகத்திற்கே சவால் விடும் கலைஞர்கள் இங்கிருக்க, அபத்த அமைச்சூர் காமெடி நடிகர்கள் நடத்தும் நாடகங்கள் எப்படி கடல் கடந்து சென்றன, செல்கின்றன? நம் நாதஸ்வரத்துக்கு கூட என் உரிய மரியாதை இல்லாமல் போனது. இவ்வித விபரீத போக்குகளால் நம்மவர்களுக்கு மட்டுமே தெரிந்த தமிழர் கலைகள் பல அழிந்தே போயின. கலை நூல்களுக்கும் அதே கதி. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமைவையும் குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழதற்கே கற்று ஆவின் மனம் போல் கசிந்துருக வேண்டுவனே என்று மாணிக்க வாசகர் உருகுவது போல் நம் காலத்துக்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்கூட எத்தனை பேர் கலைகளுக்காக உருகி உருகி எழுதினார்கள். பல்கலைகளின் காதலன் ஆனந்த குமாரசாமி 1959 தமிழர் கலைகளை பற்றி நூல் எழுதிய மா ராசமாணிக்கனார், அவருக்கு முன்பே 2/8/1930 உவே சாமநாதையரால் பாராட்டப்பட்ட தீவை சதாசிவ பண்டாரத்தார், மயிலை சீனி வேங்கடசாமி என்று அப்பெட்டியல் பெரிதாய் நீளும். ஆனால் இன்று குடவாயில் பாலசுப்ரமணியன், இந்திரன், சீமோகன், பாலுசாமி, தியோடர் பாஸ்கரன், MD Muthukumaraswamy, Monica, Lalitha Ram என்று விரல்களுக்குள் அடங்குகிற கலைஞர்களே இங்கு இருக்கிறார்கள். அவர்கள் எழுதியதை உணர்ந்தறியும் ஆற்றலும் பலருக்கில்லை. கேரளர்களும் கன்னடர்களும் பிஸ்ஸா, பர்கர், நூடுல்ஸ் சாப்பிடத்தான் செய்கிறார்கள். ஆடைகளிலும் அணிகலன்களிலும் மாறியுள்ளார்கள் தான். எல்லாம் மாறுகின்றன என்பதற்காக அவர்கள் தங்கள் ஆதி கலைகளை பொதுவில் விட்டு கொடுக்கவில்லை.
அந்த கலை சொரணை நமக்கு எங்கே போயிற்று? ஒரு மொழியின் அல்லது கலை தொடர்ச்சி அரும்போது நம் தனித்த அடையாளங்களும் சேர்த்து அறுபடுகின்றன. கண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் என்று பாரதி பாடியதை இந்த உணர்வுக்கு பொருத்தி பார்க்கலாம். இத்தகு விபரீத சூழலில்தான் கலையினை, கலை மேன்மையினை முன்வைக்கும் மருது போன்ற சிலருடைய காத்திரமான குரல்களும் உள்ளிருந்தே அவர்கள் எழுப்பும் சில அதிர்வுகளும் இங்கு முக்கியமாகின்றன. இசை சங்கங்கள், அகில இந்திய வானொலி, ஒன்றிரண்டு ஊடகங்கள் தவிர கேடுகெட்ட மலட்டுத்தனத்தை உருவாக்கும் வியாபார வேட்கை கொண்ட ஆபாச காட்சி, ஆக்டோபஸ் காட்சி ஊடகங்கள் தமிழின் மரபார்ந்த கலைகளை எல்லாம் கைவிட்ட போது அல்லது பேருக்கு குறை நேரம் தந்து தப்பித்து கொண்ட போது அதற்கான தனி அமைப்பினை தொடங்கினார் கனிமொழி. கட்சி ரீதியான இன்ன பிற மாற்று கருத்துக்களுக்கும் அப்பால் கனிமொழி துவங்கிய அந்த சங்கமம் கலை குறித்து குறிப்பிட வேண்டிய தமிழகத்தின் முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு. அந்த சங்கமத்தில் தமிழர் நாட்டார் கலைகளுக்கு மட்டுமே அந்த சதசில் பிரதானமான இடம் தர வேண்டும் என்று மருது அப்போது குரல் தந்ததை நான் அறிவேன். அது தவிர பள்ளி கல்வித்துறை வழியே பொது நூலகத்துறை மாவட்டந்தோறும் நதிகளின் பெயர்களோடு இப்போது நடத்தி வரும் இலக்கிய திருவிழாக்கள், பொன்மாலை பொழுதுகள், சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா, இந்த அண்ணா நூலகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற தமிழறிஞர்களின் நிரந்தர ஓவிய கண்காட்சி, நூலகத்துறை வெளியிட்டிருக்கிற சில அரிய புத்தகங்கள், அத்துறை முன்னெடுத்துள்ள சில பதிப்பு முயற்சிகள், தமிழ் புத்தகங்களுக்கான நிதி நல்கைகள், விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கான வீடு ஒதுக்கீடு, பல அரசியல் சார்புகளுக்கு மத்தியில் சில நல்ல தமிழ் சான்றோர்களுக்கும் கலைஞர்களும் சிறப்பு பெறுவது, திரைப்பட விழாக்களுக்கான ஊக்கங்கள் போன்றவற்றையும் சொல்லத்தான் வேண்டும். முன்னெப்போதுமில்லாத கலை மற்றும் மொழி சார்ந்த அறிவு தள மேன்மைக்கான முன்னெடுப்புகள் பாலைவனத்து வெம்மையில் ஒரு குவளை நீர் கிடைத்த ஆறுதலை தருகின்றன. பல கலை வாசல்கள் வழியே இயங்கிய மருது திரைப்பட கல்லூரிக்கு பொறுப்புக்கு வந்ததும் ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்வுதான். அவர் ஓவியங்களில் வரும் தமிழ் வீரர்கள் சட்டென வாளோடும் கேடயத்தோடும் மேலிருந்து அதிவேகமாக குதித்தல் போல இனியாயினும் தமிழர்கள் கலை களத்தில் குதித்து கலகம் செய்து தன் ஆதி மனித குல கலைகளின் இருப்பை நிறுவ வேண்டும். மருதுவின் அந்த ஒரே ஒரு சின்னஞ்சிறு கட்செவி அஞ்சலின் ஓவியமே இந்த வரியை என்னை எழுத வைக்கிறது என்றால் அவருடைய ஆளுமையை வேறு எப்படி சொல்ல முடியும்? தன்னை முன்னிறுத்தி எழுதப்படும் ஒரு கட்டுரையில் இப்படி கலைகள் குறித்து கரிசன வெம்மையில் பேசியதையெல்லாம் அவர் நல்ல அர்த்தத்தில் எடுத்துக்கொள்வார் என்று நம்புகிறேன். சரி, நம் இனத்தின் கலை மீட்புக்கு இனி என்னதான் செய்வது? கலையில் சிறந்த எல்லோரையும் தெரிந்து கொள்ளுதல் நம் கொள்ளுதல் தலைமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு சாத்தியமில்லாது இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு துறையிலும் சிறந்தவர்களை யாருக்கு தெரியும் என்பது கூட தெரியாமல் இருப்பதுதான் நம் இனத்துக்கான வேதனை. பொதுவாக கலைத்துறையின் தேக்க வீக்கம் வெடிப்புற அதிகாரத்தின் கலை தூக்கம் கலைய வேண்டும். நாம் தூங்குகையில் மறைமுக நிரல்களோடு இயங்கி இன்ன பிறவற்றை நம் இடத்தில் இட்டு நிரப்பிய தமிழர் கலைகளை மறைத்து நின்ற அந்த அற்ப மனிதர்களை கண்டுபிடித்து அகற்றி உதவாதினி தாமதம் உடனே விழி தமிழா என்ற பாரதிதாசன் வரிகளுக்கு ஏற்ப விழிப்புணர்வோடு நாம் இருக்க வேண்டும். நம் கலை பிடிமானங்களை தகர்க்க இனி யாருக்கும் இங்கு அனுமதி இல்லை என்பதை உணர்த்தியாக வேண்டும். அந்த நிலை வருகிற போது எல்லாம் மாறும். தனிமனித வெறுப்பு, ஒருவரை ஒருவர் பொறாமையால் ஏற்காதிருத்தல், தனிப்பட்ட வாழ்வை விமர்சித்து புறங்கூறுதல், விரும்புபவரை திகட்ட திகட்ட புகழ்ந்து தீர்த்தல், பண அதிகார சுயநல வேட்கை இவற்றிலிருந்தெல்லாம் விலகி கலை மற்றும் மொழியின் நலனுக்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். பொய்யர்களுக்கே தன்னை நிறுவ எடை கணக்கில் சொற்கள் வேண்டும். உண்மையானவர்களுக்கு ஓரிரு சொற்கள் போதும். அப்படி தக்கவர்களை தேர்ந்தெடுத்து நாம் உரிய அதிகாரமும் சுதந்திரமும் தந்து பயன்படுத்த வேண்டும். அதுவே நலிவடைந்து நம் கலைகள் மீளும் வழி. பல ஆண்டுகளாக மருதுவை கவனித்து வந்த அசோகமித்திரன் எழும்பூர் ராணி மெய்யம்மை ஹாலில் ஒரு திருமண விழாவில் மருதுவை பார்த்து சொன்னார், அப்படியே இருக்கேள், அப்படியே இருங்கோ என்று. நானும் 35 வருடங்களாக அவர் சொன்னபடி அப்படியே இருக்கிற தன்னை விற்க தெரியாத மருதுவை பார்த்து கொண்டே இருக்கிறேன். நானும் இன்னும் சிலரும் வற்புறுத்துவது போல மருதுவுக்கு ஒரு பெருங்கனவு உண்டு. மருதுவின் கனவு தனிப்பட்ட வாழ்வுக்கான கனவல்ல, பொது கனவு. ஒரே வளாகத்தில் ஓவியக்கலை, சிற்பக்கலை, திரைப்படக்கலை, நடனம், சங்கீதம், நாட்டார் கலைகள், மொழி, வரலாறு போன்றவை கற்பிக்கப்பட வேண்டும். கொண்டு கொடுத்து எடுத்து சேர்த்த கலை வீரியமாய் வாழ்ந்து விகாசம் கொள்ள அதுவே முதல் படி. அதன்பின் ஒவ்வொரு கலை விழா, ஒவ்வொரு ஆண்டும் கலை விழா அங்கு சர்வதேச கலைஞர்களோடும் சர்வதேச பார்வையாளர்களோடும் பிற மாநிலத்தவரோடும் நடத்தப்பட வேண்டும். புத்தகத்தை பற்றியும் புத்தகத்தின் உள்ளிருப்பதை பற்றியும் நூலகன் பேசுவான், பேச்சாளன் பேசுவான், வாசகன் பேசுவான். நாம் அதை ஆக்கிய கலைஞனை தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தந்த அந்த சூரியனை பேச வைப்போம். அதன் கதிர்களால் செழிக்கட்டும் நம் கலை பயிர்கள். மருது என்ற கலைஞன் தன் கணவனை இப்படி சொல்லி அது கைகூட நீங்களும் ஒரு தப்படி எடுத்து வையுங்கள் என நம்மிடம் கேட்டுக்கொள்வதே அவரை கொண்டாடும் நாளில் அவர் நமக்காக வழங்கிய செய்தி, கலை செய்தி. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.